நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க, கண் காண இதெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகள் கண்டு ஆச்சரியப்படுவாங்களாம். நீங்க போகும்போது எப்படி இருக்கும், எகிப்து ஜனங்களாம் பார்ப்பாங்க, என்னடா அது ஒண்ணு இல்ல ஒரு ஆட்டை வெட்டான் சர்ன்னு போயிட்டானே, இவ்வளோ 400 வருஷமா இங்க இருந்தானே, நேத்து வரைக்கும் இங்க இருந்தானே, இன்னைக்கு இங்க இல்லையே அப்படின்னா என்ன மூவ் ஆகுறீங்கன்னு அர்த்தம். ஹலோ, நீங்க மூவ் ஆக போறீங்க. உயிர்த்தெழுதல் நாள்ல சொல்றேன், நீங்க மூவ் ஆக போறீங்க. 3 நாள் இயேசுடைய சரீரம் மூவ் ஆகவே இல்லை, அப்படியே இருக்குது. நினைச்சிட்டாங்க இனி வர காவல்காரங்களாம் யோசனை பண்ணாங்க, நேத்து பார்த்த ஒண்ணு இல்லை, அதே தான்ப்பா இருக்குது, அதே கல் அதே சீலு, அவன் வந்து உடைக்க போறான். எந்த கல், எந்த கல்லறையில கல்லறை திறந்துச்சு, எந்த கல்லறையில உள்ள இருக்கிற ஆள் எழுந்தான், இது வரைக்கும் சரித்திரம் இருக்கா, நான் பிறந்ததுலேருந்தே இல்லை, நீ பாத்தியா? ஐயோ நானும் பார்க்கலையே. மற்ற கல்லறை எல்லாம் இந்த உலகத்துல இன்ன வரைக்கும் எல்லாம் மூடி இருக்குது. ஆனா இயேசுடைய கல்லறை மட்டும் திறந்துருக்குது. ஏன்னா அங்க ஒரு வசனம் போட்டிருக்கு பக்கத்துல, நான் அதை பார்த்தேன், அந்த பிக்சரை போட்டிருக்கு, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் இங்கே இல்லை என்றால் அவர் எங்கே இருக்கிறார் என்றால் அவர் எனக்குள்ளே வந்து விட்டார்.
Hallelujah.
அவர் கல்லறைக்குள்ள இல்லைங்க, இப்ப எனக்குள்ள இருக்கிறாரு. ஏன்னா நான் தானே கூப்பிட்டேன் இயேசுவே எனக்குள்ள. மரியாளுக்குள்ள 10 மாசம் தான், எனக்குள்ள இப்ப 30 வருஷமா இருக்கிறார் இயேசு. நடக்கிறாரு, பேசுறாரு, மக்களை தொடறாரு. என்ன பாஸ்டர் இப்படி சொல்றீங்க? அப்படியா? நானும் இயேசுவும் ஒன்றாய் இருக்கிறோம். பெரிய ஷாக் ஆகி போச்சே. ஏ உனக்கு ஒண்ணு தெரியுமா? எபேசியர்ல போட்டிருக்கு, விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாக இருக்கிறார். அப்படின்னா அவர் அங்கே இல்லை, அப்போ எங்கே இருக்கிறார்? சத்தம் வர இந்த சாமி கும்பிடுறாள்லாம் எங்க தெரியுமா? ஏதோ கோயில்ல இயேசு இருக்காரு போல இருக்குன்னு வந்துட்டு மெதுவா வந்துட்டு அப்படின்னு கூட வந்துடாதையும் இங்கேயே இருந்துக்கிறோம். நான் வாரம் வாரம் வந்து பார்க்குறேன். அது சாமி கும்பிடுறது. இது சாமி கும்பிட வரல, இது எனக்குள்ள இருக்கிறாரு, நாங்களும் ஒன்றா இருக்கிறோம், தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம். இப்ப இயேசு எங்க இருக்கிறாருங்க? இயேசுவை கூப்பிட்டீங்களா? ஒருவேளை இது வரைக்கும் நீங்க கூப்பிடலன்னா இந்த நேரத்துல சொல்லுங்க, இயேசுவே என்னுடைய உள்ளத்துல வாங்க, என் பாவத்தை மன்னிங்க, எனக்குள்ள வாழ்ந்துங்க, நான் உங்களுடைய பிள்ளையா வாழணும் நீங்க கேட்டீங்கன்னா அவர் உங்களுக்குள்ள வந்துருவார். ஒரே வார்த்தை, ஒரே இன்விடேஷன். வலுக்கட்டாயம் இழுக்க வேணாம். வர்றீங்களா இல்லையா, நீ வரலன்னா விட மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. நீ வந்தால்தான் நான் இப்படி இருப்பேன். நீ வர்றதுக்கு, இந்த பூமியில வர்றதுக்கு முன்னாடியே அவர் இந்த உலகத்துக்கு வந்துட்டாருமா, வந்துட்டாருயா, வருமையா சொல்ல வேண்டியதில்லை. வந்தவரை வாங்கன்னு ஒரு welcome பண்றோம், அவ்வளவுதான்.
இயேசு உள்ள இப்ப கல்லறையில எல்லாம் கல்லறையில இல்ல, எல்லாம் சொல்ல இல்ல, உள்ள வந்துட்டார், இப்ப உள்ள இருக்கிறார். சரி, இன்னொரு கேள்வி, அவர் உயிரோட எழுந்துட்டார், எல்லாம் சொல்லுங்க பாப்போம். அவர் உயிரோட எழும்பும் போது அவர் மட்டும் உயிரோட எழும்பலங்க, அவர் சரீரமாகிய நாம உயிரோட எழும்பிட்டோம். உயிர்த்தெழுதல் என்பது இயேசுவுக்கு மட்டும் நடந்த ஒன்றல்ல, உங்களுக்கும் அது நடந்தது. எபேசியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் சொல்லுது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்து கிடந்த நம்மை உயிர்ப்பித்தார். அவர்.